இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித மத்தேயு நற்செய்தியாளர் விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 9, இறை சொற்றொடர்கள் 9 முதல் 13 முடிய. அனைவருக்கும் புனித மத்தேயு திருத்தூதர் விழாவிலே திருவிழா நல்வாழ்த்துக்கள். 12 திருத்தூதர்களில் ஒருவர் மத்தேயு. மற்ற நற்செய்தி நூல்களில் லேவி என அழைக்கப்பட்டவர். இவருடைய பணி வரி வசூல் செய்வது. மத்தேயு என்றால் யாவேயின் கொடை என பொருள். இவர் நற்செய்தியாளர். இவர் தன் திருத்தூதுரைக்கும் பணியை யூதேயாவிலும் பெர்சியா, பார்சியா மற்றும் எத்தியோப்பியாவிலும் செய்ததாக பாரம்பரிய கருத்துக்கள் முன்மொழிகின்றன. மத்தேயுடைய அழைப்பில் 3 படிநிலைகளை காண்கின்றோம். ஒன்று, இயேசு அவரை சுங்க சாவடியில் கண்டார். மத்தேயு சுங்க சாவடியில் அமர்ந்திருப்பதை இயேசு மட்டுமல்ல, அங்கிருந்த எல்லா மனிதர்களுமே கண்டார்கள். ஆனால் அவர்கள் மத்தேயுவை பார்த்த விதம் வேறு, இயேசு அவரை பார்த்த விதம் வேறு. அவர்கள் மத்தேயுவை ஒரு வரி வசூலிப்பவராக, பாவியாக, தங்களை ஒடுக்கிய ரோமை இனத்தாருக்கு அடிமை சேவகம் செய்யக்கூடியவர்களாக பார்த்தனர். அதாவது மத்தேயுவை பொறுத்தவரை எதிர்மறையான பார்வையாக இருந்தது. ஆனால் இயேசு மத்தேயு பார்த்த விதம் வேறு. அவரது பார்வை நேர்மறையானது. வெளி செயல்பாடுகளையும் தாண்டி மத்தேயுவின் உள்ளத்தை ஊடுருவி பார்க்கின்றார். அவருக்குள் இருந்த எழுத்து திறமையும் நுட்பத்திறனும் ஆர்வமும் இறையாட்சி பணிக்கு மிகவும் தேவைப்படும் என்பதை கண்டுகொண்டார். இரண்டாவது கருத்து, இயேசு அவரை அழைத்தார். மத்தேயு இயேசுவால் அழைக்கப்படுகிறார். இறைவன் மனித தகுதிகளை பார்த்து ஒருவரை தேர்ந்தெடுப்பதில்லை. இறைவன் தகுதியற்றவர்களை தேர்ந்தெடுத்து தனக்கு ஏற்புடையவர்களாக மாற்றிக்கொள்கிறார். மூன்றாவது கருத்தாக, இயேசு மத்தேயுவோடு விருந்துண்டார். விருந்து என்பது உறவு பரிமாற்றத்திற்கு அடையாளம். இயேசு மத்தேயுடனும் பாவிகளுடனும் விருந்துண்டதன் மூலம் தான் அவர்கள் சார்பாக இருப்பதையும் அவர்கள் சார்பாக நிலைப்பாடு எடுப்பதையும் சுட்டிக்காட்டுகின்றார்.
மத்தேயு இயேசுவின் சீடராக மாறிய பின்பு ஏற்பட்ட மாற்றங்கள். 1. பழையதை விடுத்து புதிய வாழ்வை பற்றி கொண்டார். இரண்டாவது, துணிச்சலுடன் இயேசு விருந்துக்கு அழைத்தார். மூன்றாவது, கடவுள் நம்மோடு என்ற மாபெரும் நற்செய்தியை வழங்கினார். இவருடைய நற்செய்தியில் மலைப்பொழிவு சிறப்பிடம் பெறுகிறது. பலருடைய வாழ்வுக்கு சிறந்த அனுபவத்தை கொடுத்தது. இவரது நற்செய்தியில் விண்ணரசுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. தான் சுவைத்த அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்துள்ளார். பாவியை வெறுக்கும் சமுதாயத்தில் பாவியை தேடி வந்து விருந்துண்டு தன் உறவை பரிமாறிய இயேசு மூலம் தனக்கு கிடைத்த அனுபவமே விண்ணரசு. இது எல்லாருக்கும் சொந்தமானது எனும் உண்மையை தன் வாழ்வில் உணர்ந்தவர். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசு அனுபவத்தோடு ஒவ்வொரு நாளும் சான்று வருகின்றேனா? நான் அழைப்புக்கு ஏற்ப பணி செய்கின்றேனா? இறை வார்த்தையை நம்பிக்கையோடு வாசித்து தியானித்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசு அனுபவத்தோடு ஒவ்வொரு நாளும் சான்று பகரவும், அழைப்புக்கு ஏற்ப பணி செய்யவும், இறைவார்த்தையை தியானித்து செயல்படுபவர்களாகவும் திகழ வரம் தாரும். ஆமீன்.